Its About Cinema எந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கிட்ட வந்து ரஞ்சித்தை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து Arun Prasath வந்து பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து 70 நாள் கடந்துட்டார். ஸோ மக்கள் உங்களை சும்மா வச்சுருக்காங்க, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை சும்மா வச்சுருக்காங்க. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க, உங்கள் படங்களை வந்து அவங்க பார்க்காம கூட இருந்திருக்கலாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் டேரக்டர்ஸாக இருக்கிறவங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இவர் ஏதோ பண்ணுறாருல, இவர் கேப்டன் ஆகிட்டார் இந்த வாரம் அப்படின்னு சொல்லி யோசித்து உங்களுக்காக ஏதாவது ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வரலாம், நீங்கள் வெப் சீரிஸ் பண்ணலாம், அதுதான் இந்த க்ரோத் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தார் ரொம்ப சீரியஸாக. அதுக்கப்புறம் அவர் ஒரு சில பாயிண்ட்ஸ் சொன்னார், அதுதான் வந்து என்னென்னு புரியல. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டில் 70 நாள் இருந்திருக்கேன், எனக்கு போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த வாரமே என்னை வந்து Arun Prasath வெளியே வாங்க அப்படின்ட்டா நான் வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுவேன். ஆனால் எனக்கு இந்த வீட்டில் நான் 70 நாளாக நான் ஒரு சோலோ பிளேயராக நான் தனியாளாக வந்து விளையாடியிருக்கேன். இந்த இடத்துல நான் யார் பற்றியும் பின்னாடி நான் பேசினதே கிடையாது. அதே மாதிரி இந்த கேம் போக போக எப்படி ஆகிடும் அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்களே வந்து நம்மளை அடிக்கணும்னு பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் அந்த கேம் ஃபார்மேட்டு. இப்போது இவ்வளோ நாள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணவங்க கூட இதுக்கு மேலே நாம் தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்டில் வந்து அவங்க இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரி வரும்போது சொன்னாங்க, அந்த டெவில் டாஸ்க்கு பார்க்கும் போதே பயமாக இருந்தது நீங்கள் பண்ணதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து அவர் வந்து அப்படி சொல்கிறாரு, நம்ம எதுக்கு அப்படியெல்லாம் வந்து பண்ணணும், நம்ம வேறு மாதிரி நல்ல விதமாக பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி தான் விளையாடணும் அப்படின்னு இல்லை, வேறு மாதிரி கூட நம்ம விளையாடி இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ டெவில் டாஸ்கில் மஞ்சரி இவங்கெல்லாம் வந்து விளையாடினதை திரும்பவும் வந்து குத்தி காட்டுற மாதிரி வந்து இவர் பேசிகிட்டு இருந்தார். பட் அவர் சூரி சொன்னது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பயமாக இருந்தது அப்படிங்கிறத தான் சொன்னார். பட் இவர் வந்து பார்த்திங்கன்னா Arun Prasath அதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது உண்மையிலேயே அந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆச்சு தான் நிறைய பேருக்கு, என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ஒரு டாஸ்கோட ஃபார்மேட்டே அப்படி தான் அப்படிங்கும்போது சரி வேறு விதமாக ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தீபக் அந்த இடத்துல சூப்பராக ப்ளே பண்ணார். அந்த மாதிரியாவது Arun Prasath அந்த இடத்துல ப்ளே பண்ணிக்கலாமே, Arun Prasathோட ப்ளே எங்கேயுமே இல்லை, பட் இது மாதிரி பண்ணிக்கலாம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது வந்து ஏன் இவர் இப்படி பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, Arun Prasath அவர்கள் பின்னாடி யார் பற்றியும் பேசினதில்லை அப்படின்னு தோணுதா, அவர் தனியாக தான் விளாண்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.